ஸ்ரீநிதின்னு ஏன் தேவப்பெருமாளுக்கு பேர்னா, ஸ்ரீக்கே நிதியொல்லியோ, ஸ்ரீ பெருந்தேவி தாயார். பெருந்தேவி தாயார்கிட்ட போய் உமக்கு எது நிதி கேட்டால் என்ன பதில் சொல்லுவார்? 1 கோடி, 10 கோடி, 100 கோடி, 1000 கோடின்னா எல்லா கோடியும் அவள் தான். அவ ஏதோ கோடியில் இருக்காளே தவிர அவளுடைய தான் அத்தனை கோடியுமே லோகத்தில் இருக்கிற மொத்தமே அவளுக்கு தான். அப்படி இருக்கிறச்சு அவளிடத்துல போய் உமக்கு எது சொத்துன்னு கேட்டால் எதை சொல்லுவள்னா மேலே இருக்கிற ஒத்தரை தான் காட்டுவார். அவர் ஒத்தர் தான் நமக்கு சொத்து. தேவப்பெருமாள் இடத்துல போய் உமக்கு எது சொத்துன்னு கேட்டால் அவள் ஒருத்தியத்தான் காட்டுவார். பெருந்தேவி தாயார் தான் அவருக்கு சொத்து, அவர் தான் பெருந்தேவி தாயாருக்கு சொத்து. அதனால தான் முதல்ல ஸ்ரீநிதின்னு சாதித்தார். அனைவருக்கும் சொத்து பிராட்டி, பிராட்டிக்கே சொத்து பகவான். ஸ்ரீநிதிம் நிதிம் அபாரமர்த்தினாம், யார் எதப்பை பிரார்த்தித்தாலும் அவர்களுக்கு நிதியாகவே இருக்கிறார். தேவப்பெருமாளிடத்துல போய் ஒன்று கேட்குறோமே, வீடு வேணும், வாசல் வேணும், குழந்தை வேணும், கல்யாணம் ஆகணும், எதேதோ பரீட்சை தேரணும், எல்லாத்தையும் கேட்குற இல்லையோ. அவர் என்ன இதெல்லாம் கையிலேயே வச்சுட்டு இருக்கார்? அவர் எப்படி கொடுப்பர்னால் பெருமானுடைய திவ்யமங்கள விக்கிரகத்துக்குத்தான் இத்தனை ஏற்றம். அவனுடைய திவ்யமான திருமேனியை சேவிக்கிற இல்லையோ, உலகத்துல எதெல்லாம் ருச்சி உடைய பதார்த்தங்களோ அதுக்கெல்லாம் ரசத்தை பெருமாள் திருமேனி தான் கொடுக்குமா. சாஸ்திரம் எப்படி சொல்றதுன்னா, பகவானுடைய திருமேனியில் எல்லா நறுமணங்களும் இருக்கும், எல்லா மங்களங்களும் இருக்கும், எல்லா பவித்திரமும் இருக்கும், எல்லா ரசமும் இருக்கும், எல்லா ஜோதிஷும் இருக்கும். இப்போ உலகத்திலே சூரியன், சந்திரன், நட்சத்திரம், அக்னி இது முதலானதுக்கெல்லாம் ஜோதிஷ் வேணுமா? பெருமாள் திருமேனி இடத்துல தான் வாங்கிக்கணும். மல்லிகைப்பூக்கு மல்லிகை மணம் வேணும், ரோஷா பூக்கு ரோஷா மணம் வேணும், ஜாதி புஷ்பத்துக்கு ஜாதி மணம் வேணும், இருவாட்சி புஷ்பத்துக்கு இருவாட்சி மணம் வேணும். எங்கிருந்து வரும்? பெருமாள் திருமேனியிலிருந்து தான் வரும். அதை கொடுக்கிறார். அப்போ மஞ்சளுக்கு மங்களத்தன்மை உண்டு, குங்குமத்துக்கு மங்களத்தன்மை உண்டு, விளக்குக்கு மங்களத்தன்மை உண்டு, மஞ்சள் ஆடைக்கு மங்களத்தன்மை உண்டு, மங்கள சூத்திரத்துக்கு மங்களத்தன்மை உண்டு. இதுக்கெல்லாம் மங்களத்தன்மை எங்கேருந்து வரும்? இப்போ யாரும் இதை கையில் கொடுத்து மங்களகரமாக வச்சுங்கோ அப்படின்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டா. இதே மஞ்சளை கொடுத்து மங்களம்னா நம்புவா, குங்குமத்தை கொடுத்து மங்களம்னா நம்புறா. ஏனெனில் பகவான் அந்த சட்டத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கார். இன்னென்ன பொருளில் என் திருமேனியனுடைய மங்களத்துவம் இருக்கட்டும், என் திருமேனியில் இருக்கிற சுத்தமான தன்மை இந்தந்த பதார்த்தத்தில் இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை அவசியம் வியாழக்கிழமையானா விளக்கெல்லாம் சித்த பண்ணி பெருமாள் சன்னதிக்கு தாயார் சன்னதிக்கு முன்னாடி அவரவர்கள் இல்லத்தில் வெள்ளிக்கிழமை கார்த்தால விளக்கு நித்தியமே ஏற்றணும். அதடியும் சொல்ல வரல. வெள்ளிக்கிழமை கார்த்தால ஏற்ற வைக்கணும்னா ஏன் விளக்குக்கு மங்களத்தன்மைன்னு இருக்கணுமா? ஒரு மின்சார விளக்கை போட்டுட்டு ஆறான மங்களம்னு சொல்கிறாளோ? இன்னி வரைக்கும் சொல்லலையே. எல்லா கோவில்கள்லையும் மின்சார விளக்கு இருக்கு. அது இல்லைன்னா பெருமாளை நம்மளால சேவிக்கவே முடியாதுங்கிற நிலைமை கொண்டு போய் விட்டுட்டோம்.
ஆனால் நீங்கள் இருட்டில் அவரை சேவிச்சு பார்த்தீர்னா தான் அவர் ஆறுங்கிறதே புரியும். இந்த விளக்கில் சேவிச்சு பார்த்தா அவர் அழகு தெரியாது. இந்த விளக்கு பளிச்சுன்னு போட்டு என்ன தெரியுமா பண்ணுறது? அவர் அழகை நல்ல வேளை குறைக்கிறது. இல்லைன்னா நம்ம திருஷ்டி தோஷம் பட்டுடும். நம்ம கண்ணெச்சில் படக்கூடாதுங்கிறதுக்காக இந்த விளக்கை போட்டு வச்சிருக்கா. இந்த விளக்கு இல்லாமல் நல்ல நெய் தீபத்தில் பெருமாளை சேவிச்சோம்னால் கொள்ள போகக்கூடிய அழகு. ஆகையாலே பெருமான் இந்த விளக்குக்கு இன்னைக்கு இதுக்கு மங்களத்தன்மை கொடுக்கல, ஆனால் அகல் விளக்குக்கு கொடுத்து வச்சிருக்கார். இது லட்சமாகலாம், அது 4 ரூபாய் ஆகலாம், ஆனால் அதற்குத்தான் மங்களத்தன்மை. அப்போ உலகத்தில் பவித்திரமான பொருட்களுக்கு பவித்திரத்துவத்தை கொடுப்பது, மங்களகரமான பொருள்களுக்கு மங்களத்தன்மையை கொடுப்பது, ஒளிக்கு ஒளியை கொடுப்பது, மணத்துக்கு மணத்தை கொடுப்பது, இப்படி இத்தனையும் பகவானுடைய திருமேனியிலிருந்து வர்றதுனால தான் நாம் போய் எதை கேட்டாலும் அவரால் கொடுக்க முடியாது. ஏன்னா அனைத்தும் அவரிடத்தில் இருக்குது. அப்போ அனுகிரகிக்கிறது மட்டும்தான் அவருக்கு தேவை. இப்போ அப்போ அனிஷ்டத்தை தொலைத்து இஷ்டத்தை கொடுக்கிறான். வரந்ததாதீதி வரதா.